ஏச்சி இங்க பாரு, அம்மா பாரு.
இங்க பாருங்க, இங்க இங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்னோடய செவ்வாய்க்கிழமை ஈவினிங் ரொட்டீன் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. செவ்வாய்க்கிழமை நான் வீட்டில் என்னென்னலாம் வேலை பார்த்துட்டு கோயிலுக்கு போனோம் அப்படின்றத பற்றி தான் இந்த பிளாகில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. புதன்கிழமை எடுத்த விளாகுமே இதில் நான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நாங்கள் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் ஒரு அஞ்சரைக்கு மேலே தான் வீடியோ எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். புளி வந்து அம்மா நம்ம மரத்து புளி கொடுத்துருந்தாங்க, அதை உடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா காய வச்சு ஓடை வந்து தட்டிகிட்டு இருந்தேன். நானும் தம்பியும் தட்டிக்கிட்டு இருக்கோம்.
கடையில ஊத்திக்கிறேன். உட்காரு, உக்காந்தாடி.
ஏய் நீ உக்காந்து யாரா, நான் கிளம்புறேன், டைம் ஆகி போச்சு. யோசித்த.
உக்காந்தாடி.
டம்ளரை கொடு. மீன் மீனா டம்ளரு.
ஆ ஏச்சி உக்காந்தாடி, அம்மா மாதிரி உக்காந்தாடி, உக்காந்தாடி. ஆ இப்படியா?
புளியை தட்டி ஓடெல்லாம் எடுத்ததுக்கப்புறமா நான் புளியெல்லாம் அள்ளி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா தம்பியை குளிப்பாட்டி விட்டுட்டு அவனுக்கு பொட்டு வருமே அடிச்சு விட்டுட்டேன். ஏன் நான் அந்த ட்ரெஸ் மாத்திரத்தை வீடியோ எடுக்கலைன்னா அப்புறம் காப்பிரைட் அடித்து தூக்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? ஒன்றுக்கு ரெண்டு தடவை நம்ம அனுபவப்பட்டாச்சு. அதனால் தலைக்கு எண்ணெய் தேய்க்கிறப்ப மட்டும் அதை வந்து வீடியோ எடுத்தேன்.
ம் பொட்டு வச்சுட்டு குட் பை சாப்பிடுவாங்களா? தலையில கை வைக்க கூடாது, அப்புறம் அம்மா அடிக்கும். பூவா பூவா சாப்பிட்றீங்களா?
சோறு சாப்பிட்றியா? குட் பை, கிளாப் பண்ணிக்கங்க. ம் தொட்டியா? பொறு பொறு, கீழே விழுந்துடாத, அம்மா வரேன் பொறு.
தம்பியை தொட்டியில் உட்கார வச்சுட்டு நான் வந்து சாப்பாடு தம்பிக்கு ஊட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என்ன சாப்பாடு அப்படின்னா, எங்கள் மாமியார் வந்து அருணா சேம்பருக்கு வந்து வேலைக்கு போய்கிட்டு இருக்காங்க. அவங்க வெள்ளனா காலையில் ஆறு மணிக்கு வேலைக்கு போயிட்டாங்க அப்படின்னா அது வந்து வெள்ளனா வேலை. எட்டு ம எட்டரைக்கு மேலே போனாங்க அப்படின்னா அது நார்மல் வேலை. இன்றைக்கி வந்து இந்த ஒரு வாரமாகவே வெள்ளனா வேலைக்கு தான் போயிட்டுருந்தாங்களா, அவங்க வந்து அவங்களுக்கு வெள்ளனா போகிறனால அங்கே சாப்பாடு கொடுப்பாங்க. அந்த சாப்பாடை வந்து பேரனுக்காக கொண்டு வந்துடுவாங்க. இவங்க பேரனுன்னு இல்லை, சின்ன வயசுலேருந்தே இப்படியே கொண்டு வந்து கொண்டு வந்து பழகிட்டாங்க. மாமாவுக்கும் சரி கிரி மாமாவுக்கும் சரி, சின்ன வயசில் இருக்கும்போது அவங்க அப்படி தான் கொண்டு வருவாங்களாம். அதனால் இப்போ பேர பிள்ளைக்கு கொண்டு வந்துட்டுருப்பாங்க. அதனால் அவங்க கொடுத்த சாப்பாடையே சரி ஊட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா அது கெட்டு போயிடும்ல, காலையில் மத்தியானம் வாங்கினது, அதனால் கெட்டு போய்டும் அப்படின்ட்டு நான் வந்து அவனை குளிப்பாட்டி பொட்டு போகிற அடித்த உடனே தம்பிக்கு வந்து சாப்பாடை ஊட்ட நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
கோல். இந்த முட்டை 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 இந்த பேய போட்டுவிடவா? ஆவிய அம்மா ஆட்டி விடுறேன், அம்மா ஆட்டி விடுறேன். காலை கீழே போடு, புடிச்சிட்டு உட்காரு. தங்க பிள்ளையாரு ஆ வச்சிட்டியா? இந்தா இன்னொரு வாய் வாங்கிக்க. புர்ரா புர்ரா, இன்னைக்கு இந்த பாயில புடிங்கடா. ஆ வச்சுக்க, ஆ வச்சுக்க, ஆ வச்சுக்க அம்மா. சரி சரி சரி. இந்த முட்டை முட்டை. சரி, இந்த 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 ஆ குட் பை. ஆ வச்சுக்கோங்க அம்மா. தண்ணி மோட்டர், தண்ணி மோட்டர்.
சாப்பாடு ஊட்டி முடித்ததுக்கப்புறமா தம்பிக்கு வந்து செருப்பெல்லாம் போட்டு விட்டுட்டு அவனை கொண்டு போய், பசங்க வந்து நம்ம வீட்டுக்கு பின்னாடி விளையாடுவாங்க, அங்கே கொண்டு போய் விட்டுட்டு வரலாம் அப்படின்ட்டு நான் தம்பியை தூக்கிட்டு போயிட்டுருக்கேன்.
விடு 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 விடு.
வாங்க போய் விளையாடலாம் வா. தானே.
தம்பியை வந்து விளாட விட்டுட்டு கொஞ்சம் நேரம் அங்கனக்குள்ளேயே நின்றுருந்தேன் நான். இல்லைன்னா அவன் அழுதுகிட்டு பின்னாடியே வர ஆரம்பிச்சிருவான். அதனால் கொஞ்சம் நேரம் அங்கனக்குள்ளேயே நின்று இருந்துட்டு அவன் விளாண்டது நல்லா விளாட ஸ்டார்ட் பண்ணுவான்ல, அதுக்கப்புறம் நான் இங்கிட்டு வந்து ஓடியாந்துட்டேன். வந்து வீட்டில் கொஞ்சம் வேலையெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து கோயிலுக்கு கிளம்பணும். துணி வேறு ஒரு வாரமாக மடிக்காமல் கிடக்கு. ஒரு வாரத்தில் ரெண்டு மூணு நாள் நான் வந்து துணி துவைப்பேன். மூணு நாளுமே இன்றைக்கி துணி துவைச்சேன் அப்படின்னா முதல்ல துணி துவைச்ச துணி வந்து காய போட்டு அந்த சேரில் எடுத்து வச்சுருப்பேன். இன்றைக்கி துணி துவைக்கிற அன்றைக்கி தான் நான் வந்து இந்த துணிமணியை மடிப்பேன். ஏன்னா நாளைக்கு அந்த துணி வந்து இந்த சேருக்கு வந்துடும்ல, அதனால் அதனால் அந்த துணியெல்லாம் மடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் பாத்திரம்லாம் கொஞ்சம் கிடக்கு, அதெல்லாம் விளக்கி போட்டு நம்ம கோயிலுக்கு கிளம்பணும். இல்லைன்னா அவங்க வந்து வாடகைக்கு போயிட்டு வந்துட்டு கற்று கற்றுன்னு கத்தும். அதனால் நம்ம துணியெல்லாம் மடித்து வச்சுட்டு வேலையை பார்ப்போம் வீட்டில் அப்படின்ட்டு வேலை பார்த்துட்ருக்கேன். கருவா வந்து வந்துட்டாங்க. அவங்க வந்து குளிச்சுட்ருக்காங்க. நான் அவங்க குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நான் குளிச்சு கிளம்புறதா வேலை. வந்தோடனே சொன்னாங்க, ஏன் நான் குளித்ததுக்கப்புறம் தான் நீ குளிக்கணுமா, முன்னாடியே குளித்து கிளம்பியிருக்கக்கூடாதா அப்படின்னாங்க. நான் காதில் வாங்காத மாதிரி பாத்திரம் விளக்கிட்டே இருந்தேன். அவங்க குளிச்சுட்டு வந்தோடனே நம்ம குளிச்சுட்டு இப்போ நம்ம வந்து கோயிலுக்கு போகணுங்க. கோயிலுக்கு போயிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். ஒரு வழியாக நம்ம வந்து கோயிலுக்கு வந்து வந்துட்டோம். நம்ம எந்த கோயிலுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா நம்ம எப்பயுமே ரெகுலராக வர கோயில் தான் தாடிக்கொம்பு அகரம் முத்தாளம்மன் கோயிலுக்கு தான் நம்ம வந்து வந்திருக்கோம். இந்த கோயில் திருவிழா பயங்கரமாக இருக்கும். நான் அந்த திருவிழா இப்போ விளாக் எடுத்து போடுறேன் பாருங்கள். ஆல்ரெடி நம்ம சேனல்லையும் விளாக் எடுத்து போட்டிருக்கோம், நீங்கள் பாருங்கள். கோயிலுக்குள்ளே வந்து உள்ளே சுற்றியில் எடுத்துக்கலாம். ஆனால் உள்ளே கருவறைன்னு சொல்லுவாங்கள்ல, அங்கனக்குள்ளே செல்ஃபோன் அலௌடு கிடையாது. நாங்கள் தெரியாமல் தெரியாமல் எடுத்து வச்சோம். இந்த கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் மாமாவோட ஃப்ரெண்டுமே இங்கே வந்திருந்தாங்க. அவங்களோடையும் கொஞ்சம் நேரம் வந்து ஸ்பெண்ட் பண்ணோம். எப்படிலாம் நாங்கள் அந்த கோயிலுக்கு வந்துட்டு எப்படிலாம் நாங்கள் என்ஜாய் பண்ணோம் அப்படின்றத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள்.
காட்டானா உங்க உங்க காட்டானா உங்க யானை யானை ஐ நானா உங்க நானா நானா நானா
எங்கே யானை? எங்கே யானை? எங்கே?
ஏய் யோஜி, அம்மா அடிச்சு விடுவேன்.
புளிச்சாறு ஹோட்டல் கிளம்பி. ஏங்க போகல, எங்கே சாப்பாடு ஹோட்டலில் கிளம்பிடுவீங்களா?
அக்கா பாருக்கா. என்னங்க
இப்போ வீட்டில் சாமி கும்பிட்றதுக்காக பூ வாங்கிக்கிட்டு இருக்காங்க மாமா. இவங்க யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் தான். நம்ம தாடிக்கம் போயிருந்தோம், ஒரு சின்ன வேலையாக போயிருந்தோம், பாவா மெடிக்கல் போயிருந்தோமா. இந்த அண்ணா வந்து அவங்க ஒய்ஃப் அந்த கடையிலே விட்டுட்டு அவ்வளோ ஓட்ட ஓட்டமாக ஓடி வராங்க ஒரு பேக்கை போட்டுட்டு. கஷ்டமாக போச்சு. அவங்க வந்து பேசவும் இல்லை. நான் மெடிக்கலில் வாங்கிட்டு நின்றுருந்தேன். கருவா வந்து நின்றுருந்தாங்க, வெயிட் பார்த்துட்டு நின்றுருந்தாங்க. அவங்க சிரிச்சுக்கிட்டே நின்றுக்கிட்டே இருந்தாங்களாம். அந்த அண்ணா வந்து கையை பிடிச்சிட்டு அவ்வளோ மூச்சு வாங்குறாங்க, அப்படி பேசிகிட்டு இருந்தாங்க. எதுக்குன்னா இப்படி ஓடி வரீங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டோம். உங்களை பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை, இப்போ தான் நிறைவேறியிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொன்னாங்க எனக்கு. அந்த அண்ணன் என்கிட்ட சொன்னாங்க, அக்கா நான் உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்குறேன், அண்ணா மட்டும் திட்டாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் திட்டவும்லாம் இல்லைங்க, நான் பேசுகிறதே அப்படி தாங்க பேசுகிறேன்.
யோஜி இங்க பாரு, அம்மா பாரு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.